Hi friends, welcome to Golden House in Tamil. இன்றைக்கி ஒரு சூப்பரான பதிவு தான் பார்க்க போகிறோம். இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷி பவனுக்கு. ஏன் கிருஷி பவனுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, எங்களுக்கு வந்து ஒரு குரூப் இருக்குதுன்னு சொன்னோம் இல்லையா? கிருஷி பவனில் உள்ள எல்லாருமே வந்து ஒரு குரூப் ஆக்கி வச்சுருக்காங்க அந்த கிருஷி ஆஃபீஸரு. அப்போ அதில் வந்து மெசேஜ் வரும். அப்போ என்னென்ன அந்தந்த நேரத்தில் என்னென்ன நமக்கு தருவாங்க அப்படிங்கிறதுக்கு மெசேஜ் வரும். நம்ம போய் வாங்கிக்கணும். ஆகஸ்ட் 5ஆம் தேதி மெசேஜ் வந்துச்சு. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி செடிகள் வந்து கிடைக்கிது. செடிகள் அப்படின்னாக்கா நம்ம வந்து காய்கறி செடிகள் இருக்கு இல்லையா, அது என்னென்னு சொல்கிறதுக்கப்புறம் அது வருது. வேணுங்கிறவங்க வந்து 6ஆம் தேதி, ஆகஸ்ட் 6ஆம் தேதி காலையில் 10:30 மணிலேருந்து மத்தியானம் 1 மணிக்குள்ளே வந்து வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் விட்டுருந்தாங்க. அதுக்கு தான் வந்திருக்கோங்க வாங்குறதுக்காக. அப்போ கொஞ்சம் ஆள் கூட்டமாக இருந்ததுனால க்யூ நின்று வாங்கிட்டு இருக்கும்போது அங்கே வந்து நிறையா இந்த மாதிரிலாம், அதாவது வெண்டைக்காய் கீரையில் வர்ற ரோகங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து எப்படி நம்ம காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறது மாதிரி நிறையா போஸ்டர் வந்துச்சு. அது சும்மா எடுத்துக்கிட்டு நான் அதுக்கப்புறம் ஒரு பதிவு போடுறேன் கண்டிப்பாக. அது வந்து என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இதில் இருந்துச்சு. நான் வந்து அதுக்கப்புறம் க்யூவில் நின்றுட்டு அதுக்கப்புறம் டோக்கன் கொடுத்தாங்க. நம்ம சைன் போட்டுட்டு டோக்கன் வாங்கிட்டு வரணும். அது மாதிரி விதையும் தந்தாங்க. அங்கே சைன் போடுற இடத்துல வந்து விதை ஒரு பேக்கெட்டு தந்தாங்க. அது கடைசியில் காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு செடிகள் தந்திருந்தாங்க. இந்த மாதம் கொடுத்ததில் ரொம்ப சந்தோஷம் தான். அடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதம் கொடுத்துட்டாங்க. ஆனால் கேரளாவில் நல்ல மழை விடாம மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க. ரெட் அலர்ட்டு, ஆரஞ்சு அலர்ட்டுன்னு மாறி மாறி வந்துக்கிட்டு தான் இருக்குது. இதில் வளர்த்து எடுக்கிறதுங்கிறது கொஞ்சம் ரிஸ்க்குன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் இந்த செடிகள்லாம் வாங்கிக்கிட்டு வந்தாச்சு. ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இதே மாதிரி கிருஷி பவன்லேருந்து ஒரு நிறையா ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. அதில் பார்த்திங்கன்னா நம்ம மண் சட்டி இருக்குல்லையா, அதுக்கும் கொடுத்துருந்தோம். அப்போ நான் கேட்டேன் அவங்கள்ட்ட, இல்லை அது என்ன வரல, இந்த செடி கொடுக்கும்போதே அதை நமக்கு கொடுத்துருந்தா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம நிலத்தில் வைக்க முடியாட்டி செடி சட்டிலையும் வச்சு அதை வளர்த்துக்கலாம், நல்ல வசதியாக இருந்திருக்கும். அவங்க கொடுத்தா தானே அவங்க தருவாங்க. அதனால் அவங்க வந்து வரும்போது நாங்கள் வந்து மெசேஜ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேன்ட்டு அங்கே இருக்கிற இவ்வளோ செடிகள் இருக்குது. 10:30 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே இவ்வளோ செடியும் கொடுத்து முடிச்சிருவாங்க. நிறைய பேர் வந்து வாங்குவாங்கங்க. இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. என்னென்ன செடி அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து கத்திரிக்காய் செடி ஒரு 5-6 கிட்டே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதோடய விதைகள் பாருங்கள். அந்த கத்திரிக்காய் செடியோட விதைகள் கூட அந்த மேலே அந்த விதை இருக்குது. ஒரு விதை ஹைப்ரிட்டு, அதனால தான் கலராக இருக்குது அந்த விதை. நல்லா என்ன கலருன்னு தெரியலை. இது வந்து வைலட் கத்திரிக்காயா இல்லை வந்து பச்சை கத்திரிக்காயான்னு தெரியலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி செடி, தக்காளியும் மிளகாய் செடியும். தக்காளி செடி ஒரு 5-6 கிட்டே இருக்குது. மிளகாய் செடியும் ஒரு 6-7 கிட்டே இருக்குது. இதிலே வந்து நிறைய அதிகமாக கொடுத்தது வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் அதிகம் கொடுத்தா தான் நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அறுவடை பண்ணுவோம். ஒரு நாள் ஒரு செடியிலேருந்து 1 இல்லைன்னா 2 தான் நம்ம அறுவடை பண்ணுவோம். அது மாதிரி இருக்கும்போது ஒரு 10 செடிக்கிட்டே இருந்தால் கொஞ்சம் நிறையாவே வெண்டைக்காய் கிடைக்கும். இப்போ ஆள் வந்து வீட்டில் நிறையா இருந்தாங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் சமைக்கிறதுக்கு ஒரு 10-15 செடியாச்சும் இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அதில் நிறையா வெண்டைக்காய் கிடைக்கும். ஏன்னா 1 2 3 வச்சு சாம்பாரில் மட்டும்தான் போடுற மாதிரி இருக்கும். கிருஷி பவனுக்கு பார்த்திங்கன்னா இதுக்காக தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். அதனால் எல்லாம் ஒன்றா தந்தால் ஒரு 2 3 அது மாதிரி தந்தாக்கா வாங்கிட்டு வர்றதுக்கு வசதியாக இருக்கும். இருந்தாலும் நான் தான் போவேன். ஏன்னா ஹஸ்பண்டுக்கு வந்து சண்டே மட்டும் தான் லீவு, மற்ற நாளில் அவங்க லீவ் எடுக்க மாட்டாங்க. அதனால் அவங்களையும் கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தாங்க போய் வாங்கிட்டு வருவேன். என்ன கிடைச்சாலும் இதுக்காக கஷ்டப்பட்டு வாங்கினாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால கண்டிப்பாக அதை வந்து விட மாட்டேன். என்ன கொடுத்தாலும் போயிட்டு அதை நம்ம ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துடுறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விதைகளும் கொடுத்துருந்தாங்க. விதைகள் வந்து இப்போ இந்த நம்ம கொடுத்துருக்காங்கல்ல, இந்த செடியிலேருந்து எதுவுமே விதைகள் இல்லை. இல்லாத விதைகள், அதாவது கொடி வகைகள், அதே மாதிரி கீரை விதை, இது எல்லாமே இருந்துச்சு. அது என்னமோ தெரியலைங்க, செடி கொடினா அப்படி ஒரு பாசம் பொங்கிட்டு தான் வரும். எங்கே பார்த்தாலும் அது வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல். மற்றபடி எதுவும் வேறு எதுவும் வாங்கணும்லாம் தோணாது. செடிகளை பார்த்தா எனக்கு அந்த அளவு ஆசையாக இருக்கும். அது என்னென்ன தெரியலை, அது அப்படி தான். சரி, இதெல்லாம் வாங்கியாச்சு, இதுமாரி நட்டு கொடுக்கணும். இங்கே தான் விடாமழை பெஞ்சிக்கிட்டே இருந்தனால நிறையா காடு மண்டி போச்சு. அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு களை பறிக்கணும். அதெல்லாம் பறித்து முடிச்சுட்டு தான் நட்டு கொடுக்கணும். நிறைய வேலைகள் இருக்குது. இப்போ பிள்ளைங்கள்லாம் வந்து ஹாஸ்டல்லேருந்து வந்திருந்தாங்க. அந்த மாதிரி அப்போ ரொம்ப பிஸி ஆயிடுவோம். அதனால் சில வேலைகள் தோட்டத்தில் பார்க்கவே முடியலை. இனி தான் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கணும். நிலத்தில் நடணுங்கும்போது வேலை கொஞ்சம் அதிகமாக தெரியும். அதே மாதிரி சட்டியில் இருந்தால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதாவது நம்மளை மாதிரி சின்னதாக இது மாதிரி வீட்டு தோட்டம் போடுறவங்களுக்கு வந்து நமக்கு க்ரோ பேக்லேயோ இந்த மாதிரி சட்டியிலையோ வளர்க்குறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் நிலத்தில் நல்லா வந்து நம்மளால் அறுவடை அதுலேருந்து ஈல்டு நல்லா எடுக்க முடியும் நிலத்தில் வச்சோன்னா. கொஞ்சம் இடத்துல பார்த்திங்கன்னா சகதி மண்ணாக இருக்கும். மற்றபடி கொஞ்சம் இடத்துல நல்ல மண்ணாக தான் இருக்குது. நல்ல நம்ம ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பர் மண். சும்மா தக்காளியை வந்து அரிஞ்சு வீசினா கூட அந்த இடத்துல காய்ச்சி கொட்டும். அங்கே இருக்கிற அந்த அங்கே ஊரில் இருக்கிற இடத்துலலாம். இங்கே வந்து கொஞ்சம் வந்து பராமரிப்பு அதிகம் தேவைப்படுது. அதனால் எனக்கு வந்து மண் தொட்டியோ க்ரோ பேக்காக இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பார்ப்போம் நிலத்துலையா என்னென்னு முடிவு பண்ணலை. இது வந்து கேரளாவில் நான் இருக்கிறனால இங்கே கொடுத்தது தான். அதுவும் எல்லாமே ஃப்ரீங்க. இப்போ இதற்கெல்லாம் காசு ஒன்றும் கொடுக்கல. இதே மாதிரி தமிழ்நாட்டில் என்னென்ன கொடுக்குறாங்க, நீங்கள் என்னென்ன வாங்குறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாதனால, தமிழ்நாட்டில் என்ன கொடுக்குறாங்க தெரியாதனால அதை நான் போடலை. ஏன்னா இதை பார்க்குறவங்களுக்கு மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்டில் போடுங்க. அப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.